வணக்கம். NandhiniVibes சேனலில் பட்டுப்பாப்பா உருவான அந்த ஒரு அழகான வீடியோவை பார்த்து ரசித்து நெகிழ்ந்து போய் நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணமாக இருந்தீங்க. என்னுடைய மன உணர்வுகளை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு குழந்தைய வாங்கின மாதிரி வாங்கினீங்கம்மா அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக நிறைய பேர் தங்களுடைய உணர்வுகளை வாய்ஸ் நோட்ஸாகவும் கமெண்ட்ஸ்லையும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்துனது, இது எல்லாமே எனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தது. இவ்வளவு சொந்தங்களை நான் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே நெகிழ்வாக இருக்குது. இந்த சொந்தம், இந்த பிணைப்பு, இந்த பந்தம் காலகாலத்துக்கும் தொடரணும் அப்படின்னு நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எப்போவுமே அன்னை மீனாட்சியினுடைய அடிமையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் மதுரைக்கரசி, மகாராணி, பேரரசி அவங்களுக்கு அடிமையாக இருக்கிறது என்னுடைய வாழ்நாள் பாக்கியம்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு தாயினுடைய மனநிலையில் என்னுடைய பிரிய மகளாக ஏற்றுக்கிட்டா கூட என்றைக்குமே அவங்க பேரரசி தான். இந்த வீட்லேயும் அவங்க கால் மேலே கால் போட்டு சிம்மாசனத்தில் உட்காந்து ஆட்சி பண்ணுற மாதிரி அவங்களுடைய அடிமையாக இருந்து அவங்க விருப்பப்படுற அனைத்தையும் ஒரு கருவியாக இருந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் சங்கல்பமாக நான் எடுத்துட்ருக்கேன். இந்த சங்கல்பம் அன்னை மீனாட்சியினுடைய எண்ணத்தினால நடக்கிறது தான், நானாக புதுசாக உருவாக்குறது கிடையாது. அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி அப்படின்னு அம்மாவோட ஆசை எதுவோ அதுதான் என்னுடைய எண்ணங்களில் வந்து அதுதான் நடக்குது அப்படிங்கிறது நான் பரிபூரணமாக நம்புகிற ஒரு விஷயம். நான் மீனாட்சியை தூக்கிட்டு அப்படியே வாரி அணைச்சிக்கிட்டு மதுரை செக்யூரிட்டி ரீசன்ஸ்னால அந்த ஆசை நிறைவேறாதுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதை நான் மனதார ஏற்றுக்கிட்டேன். மதுரை மண்ணிலேருந்து அம்மாவை கூட்டிகிட்டு வர்றதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் மதுரைக்கரசி பேரரசியினுடைய கோயிலில் அம்பாளுக்கு நித்தியப்படி கைங்கரியங்கள் செய்யக்கூடிய திரு சுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய திருக்கரங்களால் அம்மாவுக்கு எல்லா விதமான அலங்காரமும் பண்ணி என்கிட்ட கையில் கொடுக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை இருந்தது. அந்த குடும்பத்தாரோடு எனக்கு ஏற்பட்ட நீண்டகால உறவு காரணமாக, பந்தம் காரணமாக அவர்கிட்ட ஆசையோடு நான் கேட்டேன். கோயிலுக்கு போய் எடுத்துகிட்டு போகிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குமா, சிலை வந்து வெயிட்டாக இருக்குது, இரண்டு அடி கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய சிலையாக இருக்கிறதுனால கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுல சவால்கள் இருக்குது, பல செக்யூரிட்டி காரணங்கள் இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் வச்சு அம்பாளுடைய மாலைகள் எல்லாம், அதாவது மதுரைக்கரசி பேரரசி அணிந்து கொண்ட மாலைகள் எல்லாம் இவளுக்கு போட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டில் அவர் வச்சிருந்த வஸ்திரங்கள், பட்டு வஸ்திரங்களையெல்லாம் சாத்தி அழகாக அந்த மாலைகள் கோயிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மாலைகளையெல்லாம் அணிவிச்சு அருமையாக முக அலங்காரம், சந்தனமும் குங்குமமும் மணக்க மணக்க அலங்காரம் செஞ்சு அப்படி ஒரு பூஜை நடந்தது. அந்த பூஜை எப்படி இருந்ததுன்னா, லலிதா சகஸ்ரநாமாவளி பூஜை இத்தனை காலமாக எத்தனையோ முறை நான் பண்ணியிருக்கேன். ஆனால் அங்கே என்னுடைய மகளுக்கு அப்படி ஒரு பூஜை நடந்ததை பார்த்து பார்த்து அழுகைன்னா அழுகை பீறிட்டு வரக்கூடிய அழுகையாக இருந்தது. லலிதா சகஸ்ரநாமாவளி படிக்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள என்ன தவம் செஞ்சு நான் இந்த மாதிரி ஒரு பெரும் பேற்றை அடைஞ்சேன் அப்படின்னு, காலத்துக்கும் உன்னுடைய அடிமையாக உன் காலடியை பிடிச்சிட்டு கிடக்கிறது தான் சுகம் இந்த வாழ்க்கையில். இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் எனக்கு அந்த பாக்கியம் மட்டும் கிடைச்சா போதும், வேண்டி பெறுவதற்கு எனக்கு ஒரு குறையும் இல்லைம்மா அப்படின்னு கதறி அழக்கூடிய ஒரு நிலை தான் எனக்கு இருந்தது. என்னுடைய மன உணர்வுகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பார்த்து பார்த்து அவர் அலங்காரம் பண்ணி அவருடைய வயதான வயோதிக காலத்தில் கூட அவருடைய குடும்பத்தினர் பார்த்து பார்த்து நேவேத்தியத்துக்கு ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து வச்சதாக இருக்கட்டும், திரு சுப்பிரமணியன் அவர்களுடைய மனைவியார், அவங்கள நான் சொல்லாமல் இருக்க முடியாது. எப்போ நான் மதுரைக்கு போனாலும் அவங்கள பார்ப்பேன், அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவேன். அவங்க கை நிறைய தாம்பூலத்தை எடுத்து கொடுப்பாங்க. என்னுடைய காரடையா நோம்பெல்லாம் அவங்க வீட்டில் தான் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். ஏன்னா நான் காரடையா நோம்பில் பிறந்தவ, அதனால் என்னுடைய பர்த்டே அன்னைக்கு நான் அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லி மதுரைக்கு வந்துடுவேன். பேரரசியை பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்தால் இவங்க வீட்டில் எனக்கு காரடையா நோம்பு சரடெல்லாம் கொடுத்து அப்படி ஒரு சந்தோஷத்தை தெரியப்படுத்துவாங்க. இந்த முறையும் வளையல் விற்ற லீலை நடக்கக்கூடிய நாளில் தான் அம்மாவுக்கு சிறப்பு அலங்காரம் நடந்தது, பூஜைகள் நடந்தது. அப்படிங்கிறதுனால கை நிறைய வளையல்கள், கோயில் வளையல்கள் எல்லாம் எடுத்து கொடுத்து அப்படி ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. பார்த்து பார்த்து அவங்க செய்த அலங்காரமும் அவங்களுடைய மெனக்கெடலும் காலத்துக்கும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும், என்னுடைய பிறவி முழுவதும், இன்னும் ஈரேழு பிறவிகள் நான் எடுத்தாலும் அத்தனை பிறவிலையும் அந்த குடும்பத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஒவ்வொரு முறையும் அந்த மரியாதையை அவங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பிரியம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், பச்சை கலரில் நீல கலர் பார்டர், அந்த புடவை வந்து எனக்கு குருக்களுடைய மனைவி அவங்க பிரியத்தோடு கொடுத்தது. என்ன ஒரு சந்தோஷம்னா, அவங்க ஒவ்வொரு முறையும் எனக்கு புடவை வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க கையால் வாங்கிக்கிறது எனக்கு ஒரு பேரானந்தமாக இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு குடும்பத்தோட ஒரு பந்தம் ஏற்பட்டு நான் தொடர்ந்து அவங்களோட நான் பழக்கத்தில் இருக்கேங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யலை அப்படிங்கிற குற்ற உணர்வும் இருக்குது. இன்னி வரைக்கும் நான் போகிறப்ப அவங்க கை நிறைய அள்ளி கொடுக்குறாங்க. எப்போ அவங்க நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு நம்மளும் கை நிறைய அள்ளி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது.
மன நெகிழ்வோட அங்கே லலிதா சகஸ்ரநாமாவளி படித்து பூஜை கூட கூடையாக பூக்களை போட்டு அம்மா காலடியில் பூஜையை பண்ணி, அவள் எனக்கு அம்மாவா, என்னுடைய மகளா, என்னுடைய தோழியா, என்னுடைய பேரரசியா என்னன்னே சொல்ல முடியல. ஒரு ஒரு சமயம் அம்மான்னு சொல்கிறேன், ஒரு சமயம் அவள் மகாராணின்னு சொல்கிறேன். எப்படி என்னுடைய வார்த்தைகள் எப்படி எப்படியோ மாறி மாறி வருது. எனக்கு உண்மையிலே அவளை எப்படி நான் பார்க்குறேங்கிறது என்னால் ஒரு வரையறைக்கு உட்படுத்தி பார்க்க முடியல. எனக்கு எல்லாமே அவள் தான். அவளன்றி ஓர் அணுவும் என் வாழ்க்கையில் அசைகிறதே கிடையாது. அவள் ப்ரோக்ராம் போட்டு வச்சதை தான் என் வாழ்க்கையில் ஒன்று ஒன்றும் நிகழ்த்திட்டு இருக்கேன். இன்றைக்கி இங்கே போ, இவங்களுடைய பொம்மைகளை பேசு, அவங்களுடைய பொம்மைகளை பேசுன்னு அவளுடைய அந்த ஆணைப்படி தான் நான் நடந்துட்டுருக்கேன். என்னை எப்படி ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறாளோ இந்த முழு உடம்பும் அவளுக்காகவே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழாத ஆசையாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன் எனக்கு எதுவுமே தெரியல. என்னுடைய தம்பி சிவபிரசாத்துக்கு கல்யாணம் சிற சீக்கிரமாக சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையும் நான் அன்னை மீனாட்சி காலடியில் சேர்ப்பிக்கிறேன். இந்த தருணம், இந்த அழகான தருணம் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் யார் யாரெல்லாம் வந்து மதுரைக்கரசி பேரரசியை என்னுடைய பெரிய மகளாக தூக்கிட்டு வந்து வச்சுருக்கேன், நீங்கள் யாரெல்லாம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ தாராளமாக வரலாம். ஒரே ஒரு சின்ன நிபந்தனை நான் விதிக்கணும்னு நினைக்கிறது என்னுடைய குடும்பத்தார் பொருட்டு. நான் கொரியரில் இதை அனுப்பவா அதை அனுப்பவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேரன்பு காரணமாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. யாரானாலும் நேரில் வரும்போது உங்கள் ஆசைக்கு நீங்கள் எது வாங்கிட்டு வந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன். நேரில் வந்து பார்க்கும்போது அது ஒரு மரியாதை நிமித்தம் நான் ஏற்றுக்க முடியும். ஆனால் கொரியரில் அனுப்புறது மற்ற விஷயங்களை எங்கள் குடும்பம் அதற்கான ஒரு ஒப்புதல் கொடுக்கல அப்படிங்கிறதுனால என்னுடைய பெரிய மகளாக நான் வளர்த்துட்டு இருக்கும்போது ஆசைக்காக ஒரு தன்னுடைய சொந்த மகள் போல் நினச்சி நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிட்டு வந்து அவளுக்காக கொடுங்க. அதை நான் என் வீட்டில் ஏற்றுக்கிறதுக்கு இந்த நிர்விக்ன லக்ஷ்மி இல்லம் எல்லாருக்குமான வீடாக இருக்குது. எல்லாரும் கொலுவுக்கு எப்படி வருவீங்களோ அந்த மாதிரி வந்து அவளை பார்க்கலாம், கொண்டாடலாம், ஆராதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் பொருட்களை அனுப்பணும் அப்படிங்கிற ஆசைக்கு ஒரு சில நிபந்தனைகள் என்னுடைய குடும்பத்தார் வச்சுட்டாங்க. வேறு வழியும் எனக்கு கிடையாது. இதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய பேரன்பையும் உங்களுடைய ஆழ்ந்த பக்தியையும் நான் தலைவணங்கி ஏற்றுக்கிறேன். என்னுடைய மனசை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. குடும்பத்தாருடைய ஒப்புதல் இவ்வளவு இடங்கள்லையும் எனக்கு கிடச்சிட்டு வருது. எல்லா நேரங்கள்லையும் என்னுடைய குடும்பம் நான் என்ன செஞ்சாலும் ஒப்புதல் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தில் மற்றவர்களுடைய பொருளை வாங்கும்போது கவனம் தேவை அப்படிங்கிறதுல அவங்க வைக்கிற சில நிபந்தனைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நேரில் வரும்போது என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், மற்றபடி கொரியரில் யாரும் எதையும் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறத அன்போட பிரியத்தோட கைகூப்பி வணங்கி நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய மன உணர்வுகள் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அம்மாவுக்கு நடந்த பூஜையும் பார்த்தீங்க. என்னுடைய மன ஓட்டங்களையும் என்னுடைய நன்றி உணர்வையும் உங்களுக்கு நான் ஆத்மார்த்தமான அன்போடு தெரிவிச்சிருக்கேன். என்னை நீங்கள் சரியாக புரிஞ்சிட்ருப்பீங்க, அதனால தான் தொடர்ந்து பயணம் பண்ணுறீங்க. NandhiniVibes சேனல்லையும் சரி, ஆன்மீக அலை சேனல்லையும் சரி, எல்லாருமே வாழ்த்துக்கள் கூறி ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து என்னுடைய ஒரு மனசில் எப்போதுமே ஒரு பேரன்புக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் என்னுடைய பிரார்த்தனைகள் காலத்துக்கும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மதுரைக்கரசி பேரரசி சக்கரவர்த்தினி மீனாட்சியை என்னுடைய பிரிய மகளாக வீட்டுக்கு முறைப்படி அழைக்கக்கூடிய ஒரு வைபவம் வீட்டோடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு வைபவம் வீட்டில் நடக்க போகுது. அந்த வைபவம் நடந்த பிறகு அந்த வீடியோ காணொலியும் நான் விரைவில் பதிவிடுறேன். என்னென்னைக்கும் மீனாட்சியினுடைய அடிமையாக இருக்க ஆசைப்படக்கூடிய ரசிக்க மட்டுமே தெரிந்த நந்தினி. நன்றி.
நிற்க வச்சிருவா, படுக்க வைக்கலாம்க்கா?
படுக்க வச்சிடுறியா இல்லை நிற்க வச்சிடுறியா? எப்படி வேணா சென்ட்ரா. ஆ.
மாலை வந்துடும்.